இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. துலா ராசிக்காரங்க ரொம்ப அமைதியானவங்க, செயலில் வேகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த துலா ராசி அன்பர்களை சொல்லலாம். எப்போதுமே தன்னை சுற்றி இருக்கிற உலகம் ரொம்ப இனிமையாக இருக்கணும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த துலா ராசி. அதே மாதிரி இந்த துலா ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால அவருடைய வீட்டில் சனி பகவான் உச்சம் பெறதுனால இந்த துலா ராசி அன்பர்கள் ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. நீதி, நியாயம், ஒழுக்கம், ஒரு கட்டுப்பாடு, படிப்பில் ஒரு ஆர்வம், இன்சொல் பேசாத இருக்கக்கூடியவங்க இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு ஒரு இடத்துல பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்து பக்கம் இவங்க போகவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த துலா ராசி அன்பர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீ தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த துளாராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பெருசாக ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவோட இறுதியில் சில பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிநாதன் பலன் பெற்று நிறைய நன்மைகளை வருகின்ற வாரத்தில் தர இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இதுனா வரையிலும் என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ, என்னென்ன தீமைகள் நடந்ததோ, தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே இனி மாற இருக்குது. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்கள இனி ஓரளவுக்கு வந்து வருகின்ற நாட்களில் அந்த பிரச்சனை கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். எந்த விதத்துலையுமே சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல பலம் பெற்று இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிநாதன் வந்து ராசியை கைவிட மாட்டார். அதனால இந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாரம் மத்தியில் பார்த்தீங்கன்னா புதன் சூரியனோடு இணைந்து ராசியை பார்ப்பதனால நிறைய நன்மைகள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி அன்பர்களுடைய புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தில் இறங்கும் போதும் ரொம்ப யோசித்து செயல்படுவீங்க. இதை செஞ்சால் கரெக்டாக அமையுமா, அதை செஞ்சால் கரெக்டாக அமையுமா அப்படிங்கிற மாதிரி சிந்தித்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். கொஞ்சம் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வருகின்ற வாரத்தில் நிறைய நன்மைகள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் ராசியை பார்ப்பதனால விரயங்கள் கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்துடும். கடந்த சில வாரங்களாக பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக சின்ன சின்ன செலவுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வருகின்ற நாட்களில் அந்த மருத்துவ செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். அதோடு உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்ப்பதனால பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி நல்ல ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு நபராக இந்த துளாராசி அன்பர்கள் வருகின்ற வாரத்தில் வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். சனி செவ்வாயை பார்ப்பதனால தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்களை இந்த டைம் செய்வீங்க. அதில் ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். வருகின்ற நாட்களில் கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இந்த துளாராசி அன்பர்கள் இனி வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை சம்பந்தமாக ஒரு சிலர்லாம் அயல்நாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வருகின்ற வாரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். அதனால் முயற்சி பண்ணுங்கள். தொழில் மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தில் மேல் படிப்புக்காக முயற்சி பண்ணுற மாணவங்களும் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு இடம் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவில் கண்டிப்பாக நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு கல்லூரியில் இடம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு வருகின்ற வாரத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான், செவ்வாய், ரா ராகு இவங்களுடைய பார்வை சுபமாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஏழில் சூரியன் உச்சம் அடைவது கொஞ்சம் அலைச்சலை ஏற்படுத்துவார். அதனால் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் அலைச்சல் அதிகப்படுத்தி அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை ஓரளவுக்கு குறையும் அப்படின்னா கூட மருத்துவ செலவுகள் அப்பப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் காரணமாக சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் உங்களுடைய குடும்பங்கள் மூலிமா வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சுப செலவுகளாக இருந்தாலும் சரி, கவனித்து நீங்கள் செலவு செய்யணும். ஆடம்பரமாக செலவு செய்கிறேன் அப்படின்னு வாரி வழங்கக்கூடாது. கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பது, அதே மாதிரி மே மாதம் ஒன்று ரெண்டு தேதிகள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அன்றைய தினம் அமைந்துடும். மே முப்பது இல்லை ஏப்ரல் முப்பது, அதே மாதிரி மே ஒன்று ரெண்டெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வீணாக யாராவது உங்களை வம்பு இழுப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிந்தால் இந்த துளாராசி அன்பர்கள் குடும்பத்தோடு குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு குடும்பத்தோடு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி முடிந்தால் உங்களால் ஒரு கல்கண்டு ஒரு கிலோவோ உங்களால் முடிந்த அளவுக்கு கல்கண்டை வாங்கிட்டு போய் தானமாக கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் ஜீவஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன ச தடைகள் வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. எடுக்கக்கூடிய முயற்சியை கரெக்டான டைமில் எடுத்தீங்கன்னா அந்த இழுபறி நிலை மாறும். தொழிலில் கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் இது நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் எல்லாவற்றையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ள நபராக இந்த ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையை இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்திலையும் நல்ல ஒரு நிம்மதி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். விரைய செலவு கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் சிக்கனத்தை கையாளுறது நல்லது. ஹனுமானை வழிபட்டுட்டு வாங்க, தைரியம் வரும். அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ராகு உங்களை பாதுகாப்பார் என்றாலும் கூட உங்களுடைய நிலை ஓரளவுக்கு துணிச்சலாகவும் ரொம்ப தன்னம்பிக்கை உள்ளவங்களாகவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்படுவீங்க. இழுபறியாக இருக்கிற ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணி அதை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல செல்வதனால வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து சின்ன சின்ன செலவுகளை அதிகரிப்பார். அலைச்சலை கொஞ்சம் கூட்டுவார். உடலில் சின்ன சின்ன பாதிப்பை உண்டு பண்ணுவார். மனசோர்வு கொஞ்சம் அதிகமாக வரும். அதே நேரத்தில் கேது பகவான் லாபஸ்தானத்தில் செல்வதனால செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். ஓரளவுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் எட்டில் சஞ்சரிப்பதனால ஒரு சில குழப்பங்கள் அப்பப்போ வரும். அவருடைய பார்வை பனிரெண்டு ரெண்டு நாலு ஆகிய இடத்துல உண்டாவதுனால விரைய செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா சுப விரயமாக மாறக்கூடிய யோகமும் இருக்குது. குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதி இருக்கும். கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. எதிர்பார்த்த பண வரவு இருக்குது. மனதுக்கு விரும்பிய ஒரு இடத்துல நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நீண்ட நாளாக நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ரெண்டாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம்.